தேவைப்படுது. ஆனா திக்ருக்கு வந்து நம்ம எந்த நிலையிலயும் ஓத முடியும் அப்படின்ற ஒரே அமல் வந்து திக்ரா தான் இருக்கு. சரியா? நம்ம எந்த நிலையிலையும் எங்க எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம திக்ரு செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இப்ப செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் நாங்க வந்து இப்ப மட்டும் திக்ரு செய்யற மாதிரி இல்லாம கண்டினியூஸா செய்யற மாதிரி தான் இருக்கும். வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் திக்ரு வந்து ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். அது யாரு நம்பிக்கையாகவோ உறுதியாகவோ 1000 டைம்ஸ் ஓதி துவா கேட்கிறாங்களோ அந்த துவா வந்து அல்லாஹ் மறுக்க மாட்டான். இல்ல யாருக்கு கவலையும் துக்கமும் இருக்கோ அப்ப இந்த திக்ர ஓதுனா கண்டிப்பா அதுக்கான பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த திக்ர செய்வோம். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர்.
حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير.
حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم
المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அடுத்த திக்ரு வந்து நம்ம செய்ய எல்லா திக்ரும் 7 முறை செஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. இந்த திக்ரை யாரு ஜும்மா தொழுகைக்கு அப்புறம் 100 முறை ஓதுறாங்களோ அவங்களுடைய 1 லட்சம் பாவங்கள் மன்னிக்கப்படுது. ஒரு பெற்றோருடைய 24,000 பாவங்கள் மன்னிக்கப்படுது. சுப்ஹானல்லாஹ். இன்னும் இந்த திக்ரு 3 நோயை விட்டு நம்மளை பாதுகாக்குது. சரிங்களா? இப்போ இந்த திக்ரை செய்யலாம். சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி.
سبحان الله العظيم وبحمده.
சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி.
سبحان الله العظيم وبحمده. سبحان الله العظيم وبحمده. سبحان الله العظيم وبحمده.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. لا حول ولا قوة إلا بالله.
இந்த திக்கரை வந்து நம்ம ஓதணும் அப்படின்னா, 100 டைம்ஸ் ஓதணும் அப்படின்னா நமக்கு வறுமையே வராது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் 100 டைம்ஸ் இனிமேல் ஓதிக்கோங்க.
இந்த திக்ரை வந்து கண்டினியூஸா செய்வீங்க இன்ஷா அல்லாஹ், அமல்படுத்துங்க.
லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ்.
لا حول ولا قوة إلا بالله. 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 اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அடுத்த திக்ரு அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீ மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத்.
இந்த திக்கரை வந்து 25 டைம்ஸ் வந்து ஓதணும் அப்படின்னா ஷஹீதான நன்மை வந்து கிடைக்கும். எல்லாம் ஒவ்வொரு வக்துக்கும் அப்புறம் அஞ்சு அஞ்சு தடவை எல்லாரும் ஓதிக்கோங்க.
அப்படி ஓடுனாலும் ஒரு நாளைக்கு 25 தடவை ஓடுற மாதிரி ஆயிடும். நம்ம ஷஹீதோட அந்தஸ்து வந்து லேசானது இல்ல. அதுக்காக இந்த திக்ரு மூலியமா அந்த அந்தஸ்து நம்ம அடைஞ்சுப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த திக்ரு செய்வோம். அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீ மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத்.
اللهم بارك لي في الموت وفيما بعد الموت.
7 7 times.
اللهم بارك لي في الموت وفيما بعد الموت. اللهم بارك لي في الموت وفيما بعد الموت.
25 times ஓத போறியா?
اللهم بارك لي في الموت وفيما بعد الموت. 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 اللهم بارك لي في الموت وفيما بعد الموت.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா
اللهم بارك لي في الموت وفيما بعد الموت. اللهم بارك لي في الموت وفيما بعد الموت.
ஓத போறியா?
اللهم بارك لي في الموت وفيما بعد الموت. اللهم بارك لي في الموت وفيما بعد الموت. اللهم بارك لي في الموت وفيما بعد الموت. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين. கவுண்ட் பண்ணு.
برحمتك يا أرحم الراحمين. برحمتك يا أرحم الراحمين. برحمتك يا أرحم الراحمين.
برحمتك يا أرحم الراحمين، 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 برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
سبحان الله وبحمده سبحان الله العظيم. இந்த திக்ரு கூட அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அத்தூபு இலைஹி யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்க கூறியபடியே அது ஏழுல எழுதப்பட்டு அர்ஷ்ல தொங்கப்பட்டிருக்குமா. அவங்க அதுக்கப்புறம் என்ன பாவம் செஞ்சாலும் அது வந்து அழிக்கவே படாதாம். அவங்க கியாமத் நாள்ல அல்லாஹ்வை சந்திக்கிற வரைக்குமே அவங்க எப்படி சொன்னாங்களோ அதுபடி தொங்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ஹதீஸ்ல. இன்ஷா அல்லாஹ் அந்த திக்ரு செய்வோம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அத்தூபு இலைஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் வ அத்தூபு இலைஹி.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
يا حي يا قيوم برحمتك نستغيث. يا حي يا قيوم برحمتك أستغيث. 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 يا حي يا قيوم برحمتك أستغيث.
يا حي
يا قيوم برحمتك أستغيث. يا حي يا قيوم برحمتك أستغيث.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அடுத்த திக்ரு ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். இது யாரு காலையிலும் மாலையிலும் 7 தடவை ஓதுறாங்களோ அவருடைய துன்யா மற்றும் ஆகிராவுடைய எல்லா கவலைகளையும் துக்கத்துக்கும் அல்லாஹ் போதுமானவனா இருக்கிறான். இன்னும் அவங்க எந்த பிரச்சனையிலும் கவலையிலும் இருக்கும்போது இந்த திக்ரை ஓதுனா அல்லாஹ் வந்து நீக்கிடுறான். அவங்க அது முழு மனதோட ஓதுனாலும் சரி, சரி ஓதணும் அப்படின்ட்டு ஓதுனாலும் சரி, அல்லாஹ் வந்து அவங்களோட கவலை போக்குறான். இன்ஷா அல்லாஹ் திக்ரு செய்வோம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம்.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அல்லாஹும்ம اغفر லி வலில் முஃமினீன வல் முஃமினாத். இந்த திக்ரை நம்ம ஓதும்போது இந்த துனியால எவ்வளவு முஃமின்கள் இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மளுக்கு நன்மை எழுதுறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த திக்ரை ஓதுவோம். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வலில் முஃமினீன வல் முஃமினாத்.
اللهم اغفر
للمؤمنين والمؤمنات. اللهم اغفر لي وللمؤمنين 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 والمؤمنات.
اللهم اغفر لي وللمؤمنين والمؤمنات. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
10 times Allahu Akbar, இன்னும் 10 times Alhamdulillah, Astaghfirullah 10 times. இந்த மூணு திக்ரையும் 10 times ஓதிட்டு அல்லாஹும்ம கஃபிர்லி வ அஹ்தினி வர்சுக்னி வ ஆஃபினி அப்படின்ற திக்ரை யார் ஓதுறாங்க, ஓதி கியாமத் நாள்ல நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேடி துஆ செய்யலாம். அந்த துஆ கபூல் ஆகும் இன்ஷா
الله أكبر، الله أكبر،
அல்லாஹு அக்பர், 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 அல்லாஹு அக்பர். அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹ்,
الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله، الحمد لله. أستغفر الله، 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 أستغفر الله.
اللهم اغفر لي وأهديني وارزقني وعافني. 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 اللهم صل على سيدنا محمد وعلى آل
سيدنا محمد وبارك وسلم.
ஒரு முஃமினுக்கு எப்ப மன வெறுப்பான காரியம் நடக்குதோ அதான் வந்து அவனோட சோதனையா இருக்கு. அப்போ அவன் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு அந்த சோதனை அப்போ ஓதும்போது அவன் எதை இழந்தானோ அதுக்கு சமமானதை அல்லாஹ் அவனுக்கு கொடுக்குறான். இன்னும் அவனோட மறுமையை நல்லதா ஆக்குறான். இன்னும் அவன் இழந்ததை விட அவனுக்கு சிறந்ததா கொடுக்குறான். ஒரு சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உம்மு சலமா அபு சலமா அவங்களோட சம்பவம் தான்.
ஒரு நாள் அபு சலமா ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. வந்திருக்கும் போது சந்தோஷமா வருவாங்க. அதுக்கு உம்மு சலமா கேட்பாங்க, உங்க சந்தோஷத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு. அப்போ அபு சலமா சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு திக்ரு கத்து கொடுத்தாங்க, அது வந்து நான் எழுதுறதை விட எனக்கு பெஸ்டா கொடுக்கும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திக்ரை சொல்லி கொடுத்துருப்பாங்க ரசூலுல்லாஹ். அப்ப வந்து அபு சலமா இறந்ததுக்கு அப்புறம், வஃபாத்துக்கு அப்புறம் உம்மு சலமா வந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் கூட அந்த திக்ரை சேர்த்து ஓதுறது, அபு சலமா விட அல்லாஹ் எனக்கு என்ன சிறந்ததா கொடுத்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வந்து உள்ள வர்றதுக்கு அனுமதி கேட்பாங்க. அப்ப கேட்கும் போது உம்மு சலமா உள்ள அழைப்பாங்க. அழைச்சதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் வந்து இந்த மாதிரி நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்காக கேட்பாங்க, விருப்பத்தை கேட்பாங்க. அப்போ உம்மு சலமா சொல்லுவாங்க, நான் வயசுலயே உங்களோட பெரியவங்களா இருக்கேன், அதனால எனக்கு குழந்தைங்க இருக்கு, எப்படி அது சாத்தியம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இனிமேட்டு நீங்க இளம் பெண்ணா ஆக முடியாது, நான் முதியவனா ஆக விட முடியாது, உங்க குழந்தைங்க என் குழந்தைங்க இனிமேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உம்மு சலமா கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க. ஒத்துக்கிட்டு அவங்க கல்யாணம் நடந்திருக்கும். அந்த திக்ரு அப்படியே என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஅக்லிஃப் லி கைரன் மின்ஹா. அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஅக்லிஃப் லி கைரன் மின்ஹா. எல்லாரும் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஅக்லிஃப் லி கைரன் மின்ஹா. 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 அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி
சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி.
இன்னும் வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்ற அந்த திக்ர் வந்து ஒரு முஸ்லிம் துன்ப ஆல்ரெடி துக்கமோ கவலை ஏற்பட்டிருக்கும். அந்த துக்கத்தை ரொம்ப நாள் அது முடிஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதை அவன் நினைச்சு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லி கொண்டான் அப்படின்னா அந்த நிலையில அவன் எவ்வளவு பொறுமையா அல்லாஹ்க்காக பொறுமையா காத்திருந்தானோ அந்த கூலி அந்த டைம்லயே அவனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்ற திக்ருல நிறைய சிறப்புகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த கவலை வந்தாலும் அந்த திக்ரை பயன்படுத்திக்கோங்க. நம்மளுக்கு யாருமே வந்து ஹாஜத்தெல்லாம் இல்லாம இல்லை, நிறைய தேவைகள் இருக்கு. அப்ப நம்மளோட தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒரு சின்ன திக்ரால முடியுமா அப்படின்னு நினைக்கும் போது அப்படி ஒரு திக்ரு தான் வந்து யா அல்லாஹு யா ரஹீமு யா ரஹ்மானு. இப்ப அந்த திக்ரு ஓதணும். யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு, யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு, யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு.
يا الله يا رحمن يا رحيم، يا الله يا رحمن يا رحيم، يا الله يا رحمن رحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் வலா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி அப்படின்னு யாரு அந்த திக்ரை ஓதுறாங்களோ அவங்களுக்கு இருந்து கவலையோட துக்கத்தோடைய 70 கதவுகள் அவங்ககிட்ட இருந்து தூரமாக்கப்படுது அப்படின்றாங்க. அப்படி பார்த்தா எல்லாம் கதவுகளையும் சொல்லுன்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான். இன்னும் அதுல தாழ்ந்ததா அந்த கவலை துக்கத்தை தாழ்ந்ததா வந்து ஏழ்மை இருக்கு அப்படின்றாங்க. இன்ஷா அந்த திக்ரை செய்வோம். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ்,
لا ولا قوة إلا بالله.
வலா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி, மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் வலா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் வலா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி. லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் வலா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
அதுக்கப்புறம் திக்ரிலே சிறந்தது, திக்ரிலே சிறந்தது இப்போ ஓதுவோம்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله கொஞ்சம் பொறுமையா.
إلا الله.
إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. லா இலாஹ இல்லல்லாஹ் கூட இன்னொன்னு சேர்த்து ஓதுனாதான் அது முழு பெறும். அது என்னது? முஹம்மது ரசூலுல்லாஹ்.
முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ்.
முஹம்மது ரசூலுல்லாஹ், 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 முஹம்மது ரசூலுல்லாஹ். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இன்ஷா அல்லாஹ் இதோட திக்ரு மஜ்லிஸ் வந்து நிறைவு பெறுது. நாங்க சொன்னது வந்து இதோட விட்டுறாம எப்படி சொன்னோமோ அதைப்படி அமல் செய்ய சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்வானாக.
ஆமீன்.
எல்லாருமே இதோட நிப்பாட்டாம திக்ரு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நினைவு கூறிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருக்கும் சாலிஹான வாழ்க்கையையும் நல்ல அமல்களை அதிக அதிகமாக செய்யும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக.
ஆமீன்.
وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் ஸலாம்.
என்னது? புரியல.